ஒட்டுமொத்த வன்னியர்களும் பாமக பின்பு இருப்பதாக ராமதாஸ் கூறுவது தவறு. ஏற்கனவே பாமக இல்லாமல்தான் திமுக கூட்டணி வென்றுள்ளது என ராமதாஸ் பேச்சுக்கு கே.பாலகிருஷ்ணன் பதிலடி. ஐம்பது ஆண்டுகளாக மாறி மாறி திராவிட கட்சிகள் ஆண்டும் இன்னும் சாதியக்கொடுமைகள் நடப்பதாக வெண்மணி தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்திய கே.பாலகிருஷ்ணன் வேதனை. ஒரு படி நெல்லை கூலியாக உயர்த்தி கேட்டதற்காக ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டம் தற்போதைய நாகை மாவட்டம் கீழ்வெண்மணி கிராமத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டாம் ஆண்டு நிலக்கிழார்களால் நடத்தப்பட்ட படுகொலை சம்பவத்தில் இருபது பெண்கள், பத்தொன்பது குழந்தைகள் உட்பட நாற்பத்தி நான்கு தலித் சமூகத்தினர் ஒரே குடிசையில் வைத்து எரித்து படுகொலை செய்யப்பட்டனர். உலகையே உலுக்கிய இந்த கோர படுகொலை சம்பவத்தின் ஐம்பத்து ஆறாம் ஆண்டு நினைவு தினம் வெண்மணி கிராமத்தில் அமைந்துள்ள வெண்மணி தியாகிகள் நினைவு ஸ்தூபியில் இன்று அனுசரிக்கப்பட்டது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் Kபாலகிருஷ்ணன், G Ramakrishnan, Nagai M P Selvaraj, Nagai Mali ஆகியோர் வெண்மணி தியாகிகள் நினைவு ஸ்தூபியில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து நினைவு ஸ்தூபியில் அமைந்துள்ள மார்க்சிஸ்ட் மற்றும் செங்கொடியை கே.பாலகிருஷ்ணன் ஏற்றி வைத்தார். ஐம்பத்து ஆறாம் ஆண்டு நினைவு தினத்தை அனுசரிக்க வெண்மணி நினைவு ஸ்தூபியில் அஞ்சலி செலுத்த தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மட்டுமல்லாமல் மார்க்சிய, அம்பேத்கரிய, பெரியாரிய சிந்தனை உள்ள பல்வேறு சமூக அமைப்புகள் வெண்மணி நினைவு ஸ்தூபியில் பேரணியாக வந்து அஞ்சலி செலுத்தினர்.
யாருக்கும் அடிமை இல்லை, நான் யாரும் எனக்கு யாரும் அடிமை இல்லை. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வெண்மணி தியாகிகளுக்கு வீர வணக்கம், வெண்மணி தியாகிகளுக்கு வீர வணக்கம்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
வணக்கம் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வெண்மணி தியாகிகளுக்கு வீர வணக்கம். பண்ணை அடிமை முறை ஒழிக்க, உழைப்புக்கேற்ற கூலி கேட்டு, செங்கொடியின் பாதையிலே போராடிய மக்களை.
வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வீண் போகாது, வீண் போகாது, வீண் போகாது, வீண் போகாது. நீங்கள் சிந்திய ரத்தம் அது, நீங்கள் சிந்திய ரத்தம் அது.
உள்ள வந்துருங்க, ஸ்தூபிக்கிட்ட வந்துருங்க,
கிட்ட வாங்க, அப்பதான் தெரியும். இது வந்து அந்த போரில் நின்று நீத்தார். அந்த போரில் நின்று நீத்தார். வீர வெண்மணி தியாகிகளை.